வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 28/7/2025. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது கிட்டத்தட்ட நாள் முழுவதுமே 11:24 வரைக்கும் சதுர்த்தி திதியும் அதற்கு பிறகு பஞ்சமி திதியும் காணப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மாலை 5:35 வரைக்கும் பூர நட்சத்திரமும் அதுக்கு பிறகு உத்திரம் நட்சத்திரமும் காணப்படுது. நாள் முழுவதும் பரிகநாம யோகம் காணப்படுது. காலையில் 10:58 வரைக்கும் வனிசைக்கரணமும் இரவு 11:25 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசை இல்லை இருக்குது. அதுக்கான பரிகாரம் தைராகம். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது பயணங்கள் போகிறதுக்கு இருந்துச்சுன்னா போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் நான் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும் போது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும், மாலையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 7:40 முதல் 9:12 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 10:44லேருந்து 12:17 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 1:49 முதல் 3:21 வரை குளிகை நேரமும் காணப்படுது. இந்த நாளில் பாருங்க, சதுர்த்தி திதி இருக்குது. அப்போ சதுர்த்தி திதி இருக்குது. சதுர்த்தி திதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது யாருக்கும் ஜாமீன் அல்ல உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாது. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, காலைல வனசைக்கரணம் இருக்குது. அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் போகணும், அது போயிட்டு அதை செயற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை ஒரு விண்ணப்பிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு அரசாங்கத்தோடு தொடர்புபடுத்தி செய்யணும்னா நீங்கள் வணிசைக்கார இந்த காலைல பொழுதுல செய்யலாம். அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஆரம்பிக்குது. பத்திரை அப்படிங்கிற போதே அதுவும் வளர்ப்பிறை பத்திரைங்கிறது வந்து சுபகரணமாக இருக்குது. சுபகரணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் செய்யலாம் வேத பாடங்கள், ஜோசியம், சாஸ்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை கற்றல் அல்லது கற்பித்தல் ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல நாள், நல்ல நேரம் இந்த பத்திரை கரணம். அதே நேரத்தில் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புவியியல் ஆராய்ச்சி, ஒரு ஆராய்ச்சி ஈடுபாடோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதுக்கு இந்த பத்திரை கரணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாளில் வரக்கூடிய, அதாவது நாளில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயத்தையும் என்னெல்லாம் செய்யலான்னு விஷயத்தையும் எந்த விஷயத்தை செய்தால் சிறப்புங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதை செய்யக்கூடாது, மற்ற விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதா, இதை செய்யக்கூடாதான்றதெல்லாம் இல்லை. இந்த விஷயங்கள் செய்வது மூலயமா சிறப்பு இந்த இடங்கள்ல உங்களுக்கு அமையுங்கிறது தான் இந்த இடத்து காட்டியிருக்கோம். அடுத்து ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படிங்கன்னு சொல்லும்போது நம்ம சொல்கிறது பொது பலனை தான் சொல்கிறோம். இந்த பொது பலன் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது, எப்படி உங்களோட தொடர்பு படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது முக்கியமாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கும்போது தான் துல்லியமாக தெரியும். அடுத்தது ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம்ங்கிறது தான் உயிர் சார்ந்த விஷயம். அப்போ பலனை கேட்கும்போது ராசியும் கேட்கணும், லக்னத்தையும் கேட்கணும், லக்னத்தையும் கேட்கணும், ராசியும் கேட்கணும். இந்த ராசி லக்னம் தெரியாட்டி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் லானா அல்லது ஒன்று அல்லது ஒரு கோடுன்னு போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து லக்னமாக இருக்கும். ராசி கட்டத்தில் பார்க்கணும் நீங்கள். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லக்னமும், அதாவது இப்போ நீங்கள் வந்து ராசியை மட்டுமே பார்த்துட்டு போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு சடலத்துக்கு பார்த்துட்டு போகிறதா அர்த்தம். உயிர் இல்லாத ஒரு சடலத்தை பார்க்குறீங்க. உங்களுடைய லக்னத்துக்கும் பாருங்கள், அப்போ தான் துல்லியமான பலன் கிடைக்கும். உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமாங்கிறத அதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி தசைநாதன் அல்லது புத்திநாதன் சொல்கிறவர் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இந்த பலன்களை கேட்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிகிற மாதிரியும் இருக்கும், உங்களுடைய பலன்கள் உங்களோட பொருந்துற மாதிரியும் இருக்கும். அடுத்து முதல்ல மேசராசி அன்பர்கள், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாளாக நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டு தொடர்போடையோ ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தம்பி தங்கைகள் வெளிநாடுகளுக்கு போக முயற்சி பண்ணியிருந்தால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அவர்கள் மூலியமாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய செலவுகள் கட்டுப்படுத்தப்பட்டு உங்களுக்கு வருமானங்கள் சேமிப்படையும். அதே மாதிரி நீங்கள் ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. நாள் இருக்க இந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும்னா இன்றைய நாளில் வந்து நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள், முக்கியமாக அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க.
லாபம், ஒரு வருமானம், இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்த்துருந்தா அதில் கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது திருமணம் செய்ய நினைப்பவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது சில எதிர்பார்ப்புகள் காலதாமதமாகவோ எதிர்பார்த்தது கிடைக்காமலோ, அதாவது கிடைத்தது எதிர்பார்ப்பை விட குறைவாக இருக்கிறதோ, இப்படி ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதிர்பார்ப்புகளை ரைட்டு எது வந்தாலும் பார்த்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதை நீங்கள் கையாளும் போது உங்களுக்கு நன்மைகள் பெருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து மிதுன ராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் உங்களை கொஞ்சம் என்ன சொல்கிறது உற்சாகப்படுத்திக்கொள்ளணும். மோட்டிவேஷன். நீங்களே வந்து நினச்சிடக்கூடாது என்னால் முடியலை, எனக்கு இது நடக்குதில்லை அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் தூக்கி வச்சுட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நேர்மறையான எண்ணங்களோட வெளிவர பாருங்கள். முக்கியமாக அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சார்ந்த விடயங்கள், கல்வி சார்ந்த விடயங்கள், குழந்தைகள் சார்ந்த விடயங்கள், முக்கியமாக ஆண் வாரிசு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் வந்து சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, உங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு சற்று நன்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தையோட இருந்து வந்தக்கூடிய சில மனக்கசப்புகள் தீரும், அவர் வழியாக நன்மைகள் நடக்கும். தந்தைக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் உபாதைகள் வந்து தீர்ந்து அவர் நன்மை அடைவார். அதே மாதிரி கல்விக்காண்டி வெளிநாடு போகிறது, மேல்பள்ளி படிக்கிறதுக்கு வெளிநாடு போகிறது, உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் இன்று நன்மையாக எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்று நன்மையாகவும் அந்த முடிவுகளால் உங்களுக்கு நன்மைகள் தேடி வர்றதாகவும் இன்றைய நாள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான், சனி பகவான், தர்மசாஸ்தா இவனோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ஒரு தொழிலுக்கு போகிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வாகனத்தில் போகிறீங்க, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா அண்ணன் இருக்கிறவங்க அவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தாமதமாகவோ தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டாலே எல்லா விஷயமும் நன்மையாயிரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம், கண்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க, அல்லது திருமணத்துக்கான சில முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கு அதுக்குரிய நாளில் அமைதியாக இருந்துருங்க. அதுக்கான நாள் நன்மையான நாள் அமையும் போது அதுக்கான வழிகளை நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள், உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, சனி பகவான், சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசினியர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய ஒரு பதவி உயர்வுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ எதிர்பார்த்திருந்தால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் சில குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தொல்லைகள், உடல் உபாதைகள் வந்தால் உடனடியாக சிகிச்சை நாள்றது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், விநாயக பெருமான் இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்களில் இன்றைக்கு உங்களுக்கு பூர்வீக சொத்து ஏதாவது வர வேண்டியிருந்தால் அது வந்து சேரும். அது உங்களுக்கு சாதகமாக கோர்ட் கேஸ் இருந்தால் கூட சாதகமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் அருள் ஆசி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வழிகள் இன்றைக்கு அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல் விவகாரங்கள், கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள் எல்லாம் இன்றைக்கி நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய எல்லா வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வம் அவங்களோட ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு, காணி, வாகனம், சொத்து, அதை விற்கிறது, வாங்குறது, அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்க நல்லது. கையில் இருக்க சேமிப்பு நகைகளை கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் மனைவி இடையில சில வாக்குவாதங்கள் வரலாம். அந்த விஷயத்திலும் கவனமாக இருங்க. மனம் இன்னைக்கு கொஞ்சம் அலப்பாயிரதாக இருக்கும். அதை அப்படியே கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமைகிறதுக்கு மகாலட்சுமி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்துக்கிட்டு ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லை பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு இன்றைய நாளில் நன்மைகளை பயக்கும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களோட முயற்சிக்கான ஒரு வழிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய தொழில்கள் அமைகிறது, தம்பி தங்கைகளுக்கு தொழில் அமைகிறது, அவங்க இல்லைன்னா தொழிலுக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, இப்படி பல நன்மைகள் உங்களோட பயணங்களில் வெற்றி, சிறு சிறு பயணங்கள் போகும்போது அதுக்கான சரியான வெற்றிகள் கிடைச்சி மனமகிழ்ச்சியெல்லாம் நிறையக்கூடிய நாளாக இன்றைக்கு அமைகிறதுக்கு இருக்குது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை தக்க வைத்துக்கிறதுக்கும் பெருக்கிக் கொள்றதுக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளுங்க. கையில் இருக்க காசை வீணாக செலவழிக்காதீங்க. கொண்டாட்டங்கள் அது இதுக்கு போகிறது, காதல் அப்படின்ற விதத்தில் தேவையில்லாமல் செலவழிச்சிட்டிங்க அப்படின்னா இதனால வருத்தப்பட போகிறது நீங்கள் தான். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மீனராசி இன்றைய நாளில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் வந்து ஒரு மன அமைதியான இடங்களுக்கு போகணும். கோயில்களாக இருக்கலாம், சேர்ச்சாக இருக்கலாம், தேவாலயங்களாக இருக்கலாம், இல்லை அமைதி தரக்கூடிய பூங்காக்கள், நீர்நிலைகளில் போயிட்டு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்குது. ஏன்னா மனக்குமரல்கள், மன ஏதோ தேவையற்ற விஷயங்கள் மனதை வந்து பாதிக்கிற மாதிரியே தோணிக்கிட்டு இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, குலதெய்வம் கர்ணனா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அறிவு நிலைகள் அப்படிங்கிறதுல நம்பிக்கை அப்படிங்கும்போது பக்தி மார்க்கத்தை நம்ம உதாரணமாக எடுத்து பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது விளக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு எப்போ வந்து நம்ம வந்து வளர ஆரம்பிக்கிறோமோ சுயமாக சிந்திக்கிற ஒரு தன்மை நம்மளுக்கு வந்துடுது, ஒரு திறன் நம்மளுக்குள்ளே இருக்குது. ஏன்னா மனிதனாக பிறந்தால் பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு அறிவே எங்களுக்குள்ளே இருக்குது. அந்த அறிவை நம்ம பயன்படுத்தி ஒரு காரியத்தை செய்கிற போது ஒரு விளக்கத்தோட ஒரு விஷயத்தை செய்யணும். இப்போ பக்தி மார்க்கம் நன்மை கொடுக்கறது அப்படின்னா கூட அதில் செய்யப்படுற கிரிகைகளில் எந்த அளவுக்கு கிரியைகள் சரியைகள் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவு இருக்குது. நிறைய பேருக்கு தெளிவே இல்லை.
கோயில் அதை செய்ய சொன்னாங்க, ஐயர் இதை செய்ய சொன்னார், அப்படி ஒரு பரிகாரத்தை செய்ய சொன்னார் ஜோதிடர், அப்படி நீங்கள் போய் செய்கிறீங்க. தவிர செய்கிற விஷயங்களில் விளக்கம் இல்லை. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் விளக்கமாக இருக்கணும். அந்த விளக்கம் முக்கியம். அந்த விளக்கம் உங்களுக்குள்ள வரையும் போது விளைவு அறிந்த செயலை செய்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. ஏன்னா ஒரு செயலையோ ஒரு எண்ணமோ ஒரு சொல்லோ எந்த ஒரு விளைவை கொடுக்குங்கிறது உங்களுடைய விளக்கம் அனுபவத்தின் மூலமாக வரலாம், சுயத்திறன்கள் மூலமாக வரலாம். அதனால் கேள்வி கேளுங்க. நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் எல்லாருக்குமே கேள்வி கேளுங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஏன் நடக்குதுன்னு கேளுங்க. கோயில்களில் போய் கேளுங்க, ஒரு விஷயத்தை ஏன் இப்படி செய்கிறாங்க, விளக்கம் தேவை. இப்படித்தான் நீங்கள் அப்படி செய்யுங்க அப்படின்னா மூடத்தனமாக செய்யாதீங்க. நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான் இந்த சாஸ்திரம் சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வாய்க்கு வர்றதை சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை பிறகு அதை நம்பிக்கிட்டு நீங்கள் எல்லாம் விளக்கம் தெரியாமல் செய்கிறீங்க. என்னுடைய அனுபவத்தை நான் சேர்த்து தான் இங்கே சொல்கிறேன். தேவையற்ற ரீதியில் என்னுடைய தாயார் போயிட்டு சில இதுகளெல்லாம் கேட்டு அவங்களுக்கே விளக்கம் இல்லாமல் எல்லாம் கேட்டு லட்சக்கணக்கில் காசு இழந்துட்டாங்க. நான் அந்த இடத்துக்கு போன பிறகு, இது கடந்து பல நாட்களுக்கு பல வருடங்களுக்கு முன்னுக்கு நடந்த ஒரு சம்பவம். அந்த இடத்துல போயிட்டு விளக்கம் கேட்டேன்னா அவங்க சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன் இதை செய்யணும், இது எந்த சம்மந்தப்பட்ட இது விஷயத்துக்கு இதை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் சொல்கிறது தயார். ஏன்னா அவங்களே பணம் பறிக்கிறதுல தான் இதாக இருக்காங்க. அப்போ விளக்கங்களை பெறுங்க. அதே மாதிரி எந்த ஒருத்தனுக்கு அவன் செய்கிறவுடைய விளக்கமும் அதுக்கான தெளிவும் கிடைச்சி இறை உணர்வும் இருக்குதோ, செய்கிற விஷயங்களில் அவங்களுக்கு சரியான இதுதான் விளைவு, யாருக்குமே இது பாதிப்பில்லை, இயற்கைக்கோ சமுதாய விதிக்கோ எந்த ஒரு விதியும் மீதாமல் சரியான முறையில் இருந்து அவன் பெற்றானா காரணக்கார விளைவுன்னு ஒன்று இருக்குது. அந்த விளைவை அவன் அறிந்து கொள்வான். அப்படி அறிந்து கொள்வது தான் ஞான மார்க்கம். நீங்கள் பக்தி மார்க்கத்தை தொடங்கி ஞான மார்க்கத்துக்கு போகணும். அப்போ தான் உங்களுக்கான அந்த தெளிவு கிடைக்கும். அதுக்கு நம்பிக்கை முதல்ல வேணும். அதுக்கு அங்கிட்டு விளக்கங்கிற ஆரம்பிங்க, கேள்விகளை கேளுங்க, நல்ல விஷயத்தை கேளுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க, நம்ம முறைகளை தவறாமல் முன்னெடுத்து செல்லுங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நீங்கள் பார்த்து நல்லா உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.